கிரக பார்வையை பற்றி பேசி வரக்கூடிய நான் நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது குரு பகவானுடைய பார்வையை பற்றி விளக்கமாகவும் விரிவாகவும் கூறினேன். பொதுவாக நவகிரகங்களில் தலையாய சுபகிரகமானவர் சுபகிரகனுடைய பார்வையானது எல்லா வகையிலும் நல்ல அனுகூலத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்று கூறினேன். தற்போது இன்று உங்களிடம் சனி பார்வையை பற்றி, சனி பகவான் பார்வையால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி தெள்ள தெளிவாக சில வார்த்தைகள் கூற உள்ளேன். அதாவது நவகிரகங்களே மிகவும் ஒரு பாவகிரகம் சொல்லக்கூடியது சனி பகவான் ஆகும். பாவிகர் என்பது சனி ஆகும். அந்த பாவியான சனியானவர் ஒருவர் ஜாதகத்தில், அதாவது சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து என்னென்ன பாவத்தை பார்ப்பாருன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எல்லா கிரகமும் ஏழாம் வீட்டை பார்க்கும். ஏழாம் வீட்டை பார்ப்பது மட்டும் இல்லாமல் சனி பகவானானவர் மூன்றாம் வீட்டையும் பார்ப்பார், பத்தாம் வீட்டையும் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது 3, 7, 10 ஆகிய மூணு பாவத்தையும் பார்க்கக்கூடிய சனி பகவானானவர் ஒருவர் ஜாதகத்தில் எந்தெந்த பாவத்தெல்லாம் பார்க்கிறாரோ, இப்போ எப்படி சனி பார்வை குரு பார்வை கோடி நன்மைன்னு சொன்னோம், சனி பார்வையானது மிக மிக ஒரு கெடுதியான அமைப்பாகும். சனி பகவான் எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவத்துடைய பலனானது சாதகமாக இருக்காது. அந்த பாவத்துடைய பலனானது சாதகமாக இருக்காது, சிக்கல்களை ஏற்படுத்தும். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தை சனி பார்க்கறான்னு வச்சுக்கோங்க. ஜென்ம லக்னம் என்பது ஒருத்தருடைய உடல் அமைப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஜென்ம லக்னத்தை சனி பார்த்தால், குரு பார்த்தால் மிக சிறப்பு, நல்ல ஆரோக்கியம்லாம் கொடுக்குன்னு சொன்னேன். அதுவே சனி பார்வையானது ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்துக்கு இருந்தால் சோம்பேறித்தனம், எதிர்நீச்சல் போட வேண்டிய அமைப்பு, மந்தமான சூழ்நிலை, உடல் அமைப்பில் ஏதாவது ஒரு குறைபாடுகள், உடல் அமைப்பில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற அமைப்பு உண்டாகும். அதுபோல சனி பார்வையானது ரெண்டாம் வீட்டுக்கு இருந்தால் பேச்சால் வாக்கால் பிரச்சனைகள், பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள், பேச்சில் தடை தாமதங்கள், இடையூறுகள், அவங்க பேச்சால் மற்றவங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய ஒரு அனுகூலமற்ற பலன்கள் உண்டாகும். குடும்பத்தில் கூட ஒற்றுமை சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக கூட சில சங்கடங்கள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பாகும். மூன்றாம் வீட்டை சனி பார்த்தால் நெருங்கிய உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள், நெருங்கிய உறவினர்கள் சொல்றதோட உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள், இளைய உடன்பிறப்புடன் கருத்து வேறுபாடுகள், இளைய உடன்பிறப்பு எடுக்க இல்லாத அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடுக்கிற முயற்சியில தடங்கள்லாம் கூட உண்டாகும்.
நான்காம் வீட்டை மட்டும் ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் பார்க்கக்கூடாது. அப்படி சனி பார்த்தால் படிப்பில் தடை, படிப்பை முழுமையாக முடித்தா கூட அந்த படிப்பை பயன்படுத்த முடியாத ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்க்கு சின்ன சின்ன பாதிப்பு, தாய் வழி உறவினர் வகையில் ஒற்றுமை குறைவு, சுகவாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்புகள், சொத்துகள் அமையத்தடை, சொத்துக்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் உண்டாகும். ஒரு ஜாதகத்தில் அஞ்சாம் வீட்டை சனி பார்க்கறான்னு வச்சுங்க, சனியோட பார்வை அஞ்சாம் பாவத்துக்கு இருந்தா வச்சுங்களேன், ஐந்தாம் பாவமானது என்பது உயர்கல்வி ஸ்தானமாகும். அந்த உயர்கல்வி ஸ்தானமான அஞ்சாம் வீட்டை சனி பகவான் பார்க்கின்ற போது உயர்கல்வி ரீதியாக தடங்கல்கள், புத்திர பாக்கியம் ஏற்பட சிறு சிறு தடங்கல்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் உண்டாகும். ஆறாம் இடம் என்பது நோய் நொடிகள், நோயை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்ப்பை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த எதிர்ப்பை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத எதிர்ப்புகள், பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பொதுவாக கடன்கள் கூட அதிகமாக ஏற்படும், சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். எதிர்ப்புகளை சமாளிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக போயிடும். அவங்க எதிரிகள் நிறையா இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பார்வை மட்டும் ஏழாம் வீட்டுக்கு இருக்கக்கூடாது. ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில் ஸ்தானமாக கூட்டு தொழிலையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் வீட்டு சனி பார்க்கின்ற போது திருமணத்தை தாமதப்படுத்தும் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டை சனி பார்த்தால் மனைவி மீது ஒரு பாசமோ பற்றோ இல்லாத அமைப்பும், பெண் ஜாதகத்தில் அது மட்டும் இல்லாமல் மனைவி மீது தேவையில்லாத சந்தேகப்படக்கூடிய சுபாவம் உள்ளவராகவும் இருப்பார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி ஜாதகத்தில் வந்து சனி ஏழாம் வீட்டை பார்த்த மனைவி ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் சனியை வந்து ஏழாம் வீட்டை பார்த்தால் கணவன் மீது கணவனிடம் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி ஒற்றுமை பாதிப்பு, அதாவது அந்யோன்யமாக இருப்பதற்கு சில தடங்கல்கள் தடையெல்லாம் உண்டாகும். எட்டு சனி பார்த்தா கூட சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் உண்டாகுது. அதுவும் எட்டுல செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள் இருந்து சனி பார்த்தா விபத்துகளை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்புகள்லாம் கூட ஏற்பட்டுருது. அது போல பார்த்தீங்கன்னா வந்து எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஒன்பதாம் வீட்டை சனி பார்த்தால் தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம் என்பதனால ஒன்பதாம் வீட்டை சனி பார்த்தா தந்தைக்கு சோதனைகள், தந்தை வழி உறவினர்கள் வகையில் ஒற்றுமை குறைவு, பார்த்தீங்கன்னா செல்வம் செல்வாக்கெல்லாம் அமைய தடைகள்லாம் உண்டாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டை சனி பார்ப்பது. பத்தாம் வீட்டை சனி பார்த்தால் ஒரு ஜாதகத்தில் சனியோட பார்வை பத்தாம் வீட்டுக்கு இருந்தால் பத்தாம் இடம் என்பது தொழில் உத்தியோகஸ்தானம் ஜீவனஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஜீவனஸ்தானத்தையே சனி பார்க்கின்ற பொழுது ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த அந்தஸ்து உயர் பதவி அடையிறதுக்கு சில தடை தடங்கல்கள் இடையூறுகள். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருந்தால் உத்தியோகத்தில் இவங்க எவ்வளோதான் கடினமாக உழைச்சா கூட அந்த உழைப்புக்கான பலன் கிடைக்காம தடை தடங்கல்களாக ஏற்படக்கூடிய ஒரு சாதகமற்ற அமைப்பு உண்டாகும். அதுபோல் 11ஆம் வீட்டு சனி பார்த்தால் மூத்த உடன்பிறப்புக்கு சோதனையும் மூத்த உடன்பிறப்பு இல்லாத நிலையும், அப்படி இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சாதகமற்ற சூழ்நிலையும் உண்டாகும்.
அடுத்து பார்த்தா 12ஆம் வீட்டை சனி பார்ப்பது. 12ஆம் என்பது வீண் விரயத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அதுபோல வந்து கட்டில் சுக வாழ்வில் நிம்மதியற்ற நிலை, தேவையில்லாத கனவுகள் ஏற்பட்டு அதனால் மன அமைதி குறைவு, தாம்பத்திய வாழ்க்கையில் ஒற்றுமை குறைவெல்லாம் கூட 12ஆம் வீட்டை சனி பார்த்தால் ஏற்படுகிறது. பொதுவாக சனி பார்வை என்பது சனி பகவான் எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவத்தை பாதிக்கிறார். சனி பார்வை என்பது ஒரு கெடுதியான அமைப்பாகும். ஒரு சில லக்னத்திற்கு மட்டும் சனி பார்வையானது கெடுக்காது. அது என்னன்னு பார்த்தா சனியோட லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, சனியோட லக்னம் சொல்லக்கூடிய மகரம் கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சனி வருகின்ற போது மட்டுமே சனி பார்வை என்பது கெடுதியை பண்ணுவதில்லை. மற்ற லக்னக்காரங்களுக்கெல்லாம் மேக்சிமம் கெடுதி தான் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கெடுதி பண்ணுகின்ற போது அதிகமான கெடுதியை வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், துலா லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிக கெடுதியை ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டார். ஏன்னா இந்த 4 லக்னத்திற்கும் சனி வந்து லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம் என்ற காரணத்தினால் சனி பார்வை என்பது கொஞ்சம் பாதிப்பு சற்று குறைவான பாதிப்பு இல்லாமல் இருக்காது. பொதுவாக சனி பார்வையால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி சொன்னேன். அது கூட பார்த்தீங்கன்னா சனி பார்வை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன ஒரு விஷயத்தையும் சொல்லணும். இப்போ எப்படி சனி பார்வை ரொம்ப முக்கியமோ அதே போல் செவ்வாய் பார்வை கூட மிக முக்கியம். செவ்வாய் பார்வை என்பது சில ஸ்தானத்துக்கு அமைவது பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. எப்படின்னா ரெண்டாம் வீட்டு செவ்வாய் பார்த்தா குடும்பத்தில் வாக்குவாதத்தை கொடுக்கும், பேச்சில் வேகத்தை கொடுக்கும். அதுபோல் நாலாம் வீட்டு சனி செவ்வாய் பார்க்குற ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கூட கல்வி ரீதியாக கூட ஒரு பக்கம் பூமி யோகம் மனயோகம்லாம் கொடுத்தா கூட சனி பார்வை செவ்வாய் பார்வை நான்காம் வீட்டுக்கு இருந்தால் படித்த படிப்பை முழுமையாக பயன்படுத்த முடியாத அமைப்பெல்லாம் உண்டாகுன்னு சொல்கிறான். செவ்வாய்க்கு 4, 7, 8 ஆகிய பார்வை உண்டு. செவ்வாய் பார்க்கக்கூடிய கிரகமானது சனியாக இருந்து சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தை பார்த்து கொண்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டா அது சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்டத்தை கூட கொடுக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது பாதிப்புகள், விபத்துகளை கூட சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்குது. பொதுவாக சுபகிரக பார்வையானது ஸ்தானங்களுக்கு நல்ல ஸ்தானங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களுக்கு அமையப்பட்டிருந்தால் பல வகையில் ஏற்றமும் உயர்வும் உண்டாகும். அதுவே பாவகிரக பார்வையானது ஒரு பாவத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட கிரகத்திற்கோ அமைகின்ற பொழுது பல்வேறு விளைவுகள் ஏற்படுகிறது. நேயர்களே, சனி செவ்வாய் பார்வையை பற்றி உங்களிடம் இதுவரை கூறினேன். நாளை உங்களிடம் சந்திக்கின்ற போது ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.